அறிவுடைய சிறப்புகள் அப்படின்னு வல் அறிவு பாதை எப்பொழுதுமே அதை சுமந்தவனை ஒரு மகிழ்ச்சியின் பக்கம் தான் என்ன செய் அழைத்து செல்லும் ஒரு நாளும் சங்கை அந்தஸ்து அதிலிருந்து அவனை என்ன செஞ்சிடாது குறைத்து விடாது கலீலு அவனுடைய கொஞ்சமும் பயனளிக்கும் அதிகம் அவனை உயர்த்தும் அந்தஸ்தாக்கும் கன்சூன் அலா அது ஒரு பொக்கிஷம் எல்லா நிலையிலும் வளர்ந்து கொண்டே இருக்கும் மால் செலவழிக்க செலவழிக்க அது அதிகமாகும் வலா யூபு ஹூ அதை யாரும் அபகரிக்க முடியாது வலா அதை பற்றி திருடன் கொள்ளையடிப்பவன் என்று அச்சம் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை எல்லாமே பாதுகாப்பாக என்ன செய்யும் எப்போயும் இருக்கும் தலபிஹி அதை தேடுவதில் முயற்சி எடுங்கள்ஹிம் அதனுடைய க டயடை வந்து இன்பமாக்குங்க இங்கே இஸ் ஆன்றது இன்பமாக்குறது ஒஸ்திஹி அதை பாதுகாப்பதில் விடுவதில் எடுக்கிற கலைப்பு எல்லாத்தையும் இன்பமாக கருதுங்கள் ஒசஹஹர் சிஹி அதே போல் அதை படிப்பதில் இரவில் விழித்திருங்கள் ஒன் அஹி அதை தேடுவதில் மிக கலைப்படையுங்கள் வாய்திஹி அதை குறிப்பதில் அதை மற்றவர்களுக்கு சொல்வதில் தொடர்ந்து ஈடுபடுங்கள் சுமன் தக்கிலா இலா ஃபஹி ஒஹி பின்னர் அதை விளங்குவது பின்னர் அதை படிப்பது அதை அறிந்து கொள்வது அதை ஆய்வு செய்வது இதன் பக்கம் நீங்கள் என்ன செய்யுங்க போங்க சொல்லி சொல்கிறாரு